தமிழ் சினிமாவின் பெருமையை சர்வதேச அளவில் உயர வைக்கும் வகையிலான திரைப்படங்கள் அவ்வப்போது வருவதுண்டு. காக்கா முட்டை, விசாரணை போன்ற படங்கள் நல்ல வரவேற்பை பெற்று வந்தது. அதே நேரத்தில் பெண் உரிமை பேசுவது போன்ற படங்கள் வெளிவந்து சர்ச்சையையும் கிளப்பியிருக்கிறது. அந்த வகையில் வெளிவந்து பரபரப்பை கிளப்பிய படம்தான் badgirl படத்தின் டீசர். படத்தின் டீசரானது ஒரு பெண்ணின் பதின் பருவத்தில் இருந்து தனது முப்பது வயதை தொடும் காலம் வரையிலான வாழ்க்கையை பேசுவதாக இருக்கிறது. badgirl படத்தின் டீசர் வெளியீட்டு விழா கடந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி சென்னையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் படத்தின் இயக்குநர் வர்ஷா பேசிய போது, தமிழ் சினிமாவில் பெண் என்றால் பூவை போன்று இருக்க வேண்டும், கற்புடையவளாக இருக்க வேண்டும், தெய்வம் மாதிரி புனிதமாக இருக்க வேண்டும் என கதை எழுதுகிறார்கள். இது பெண்களின் தோள் மீது வைக்கப்படுகின்ற அதிகப்படியான அழுத்தமாக இருக்கிறது. அதனால் நான் பெண்களுக்கு தகுந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்க நினைத்தேன். இந்த கதையை கேட்டு பெண்கள் எல்லாம் ஒரே மாதிரியான பதில் உணர்வுகளைத்தான் கொடுத்தார்கள். ஆனால் ஆண்களிடம் சொன்ன போது ஒரே மாதிரியான பதில்கள் வரவில்லை. இந்த படம் பெண்கள் பத்தின ஒரு விவாதத்தை தொடங்கி வைக்கக்கூடிய படமாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். இந்த படம் பெண்கள் எப்படி வாழ வேண்டும் என சொல்லக்கூடிய படம் இல்லை. எல்லோரும் எப்படி இருக்க வேண்டும் என்னால் சொல்ல முடியாது என்றார். இயக்குனர் வெற்றிமாறனின் கிராஸ் ரூட் பிலிம்ஸ் கம்பெனி தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் வர்ஷா பரத் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் இந்த படம் badgirl அஞ்சலி சிவராமன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் இந்த படத்தில் சாந்தி பிரியா, சரண்யா ரவிச்சந்திரன், ஹரிது ஹரன், டி ஜே சசங், பொம்மிரெட்டிப்பள்ளி ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். இந்த படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆக இருந்தது. இந்த நிலையில்தான் Vetrimaaran தலையில் இடியை இறக்கி இருக்கிறது நீதிமன்றம். சங்கரன் கோவிலைச் சேர்ந்த ராம்குமார், ரமேஷ்குமார் உள்ளிட்ட மூன்று பேர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு ஒன்றை தொடுத்திருக்கிறார்கள். அதில் ட்ரைலரில் சிறுவர் சிறுமிகள் குறித்து ஆபாசமான காட்சிகள் அதிகளவில் உள்ளதாகவும் இது பாலியல் குற்றம், எனவே இந்த டீசரை சமூக வலைதளங்களில் இருந்து நீக்கி தொடர்புடைய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிடுமாறு மனுவில் கோரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்த நிலையில் வழக்கை விசாரித்த நீதிபதி யூடியூப் உள்ளிட்ட சமூக ஊடகங்களில் இருந்து badgirl படத்தின் ட்ரைலரை நீக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. வரும் காலங்களில் இது போன்ற பதிவேற்றங்களை நடக்காமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. இதனால் படம் திட்டமிட்ட தேதியில் வெளியாகுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. எப்போது Vetrimaaran விசிக மேடைகளில் பேசினாரோ அப்போது ஆரம்பித்தது இது போன்ற சர்ச்சைகள். பெரியாரின் பெண் விடுதலை, பெண் உரிமை என்று பேசி பேசி தற்போது அது படமாக வந்து ஆபாசமாக காட்டப்பட்டு நீதிமன்றமே இது போன்ற படமெல்லாம் சமூக சீரழிவுக்கு வழிவகுக்கும் என்று நீக்கச் சொல்லியிருக்கும் நிலைமை தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பு Vetrimaaran, ப ரஞ்சித் போன்ற இயக்குநர்களுக்கு நீதிமன்றம் கொடுத்த சம்மட்டி அடியாக பார்க்கப்படுகிறது.